இந்த காணொலி எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வந்து 16/1/2025 நடக்க போகுது. அதுக்கு வந்து துணை முதல்வராகிய திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா வந்து அதை துவக்கி வைக்கிறார். இது வந்து கேட்கும் போது மகிழ்ச்சியா இருக்கு. இருந்தாலுமே எனக்கு ஒரு சின்ன வருத்தம் தான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்கள்ல அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம்னு சொல்லிட்டு பல வருஷங்களா ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம வட மாவட்டங்கள்ல அதுக்கு இணையா வந்து பார்த்தீங்கன்னா வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரின்னு சொல்லிட்டு இந்த 5-6 மாவட்டங்கள்ல தொடர்ந்து எருதுவிடும் திருவிழா நடந்துட்டே தான் இருந்துட்டு இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா 120 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆண்டுகள் நடந்த தெருவுக்கெல்லாம் இன்னுமே இருக்கு. எக்ஸாம்பிள் சொல்ல போனா நம்ம கீழ்முட்டுக்கூர், விரிஞ்சிபுரம், உல்லாசம்பட்டி, அத்திகான், மருகூர் இந்த மாதிரி நிறைய முன்னணி தெருக்கள் வந்து இன்னைக்கு வரைக்குமே நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ வந்து இது வந்து நம்ம துணை முதல்வருக்கு, அதே மாதிரி ப்ரெஸ்ஸு, மீடியா, எல்லா ஊடகத்துறை நண்பர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் தான். எப்படி நீங்கள் தென் மாவட்டங்கள் நடக்கிற ஜல்லிக்கட்டு ஆதரிக்கிறீங்களோ அதே மாதிரி வட மாவட்டத்தில் இருக்கிற எருதுகட்டையும் நீங்கள் ஆதரிக்கணும். எதனாலன்னு தெரியல, ஜல்லிக்கட்டு தெரிஞ்ச அளவுக்கு வந்து எருதுவிடும் திருவிழா எங்களுடைய விளையாட்டு, பாரம்பரியமான விளையாட்டு வந்து வெளியே தெரியல. இப்போ அழிஞ்சு வர்ற வீர விளையாட்டுல எங்களுடைய எருதுகட்டும் இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையாக தான் இருக்குது. ஸோ அதனால வந்து பத்திரிகை துறை நண்பர்கள், மீடியா பீப்புள்ஸ், ஊடகத்துறை நண்பர்கள் எல்லாருக்குமே கேட்டுக்கிற ஒரே விஷயம், எருதுவிடும் திருவிழா அறியும் தருவாயில் இருக்குது. ஸோ அதனால வந்து உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து எருதுவிடும் திருவிழா கொடுத்துட்டு வட மாவட்டம் சுற்றி இருக்கிற ஊடகத்துறை நண்பர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எருதுகட்டை காக்கிற மாதிரி எனக்காக ஒரே ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அன்னைக்கு எருதுவிடும் திருவிழா நடக்கும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போய் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எருதுகட்டுக்கு பண்ணணுன்னா உங்க ஒரு வீடியோ எடுத்து சேவ் எருதுகட்டுன்னு சொல்லிட்டு உங்களுடைய சமூக வலைத்தளங்களில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எருதுவிடும் திருவிழா வந்து அடுத்த லெவலுக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். அடுத்த தலைமுறைக்கு எருதுகட்டுன்னா என்னன்னு தெரியும். தமிழக பாரம்பரியத்தை காப்போம். Save eruthukattu. நான் உங்கள் காளையின் காதலன் KRISH.